Praise the Lord. பரிசுத்தமுள்ள ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. அருமையான இந்த அதிகாலை நேரத்துக்காக கர்த்தருக்கு அதிகமாக நன்றி சொல்லுகிறேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று சொல்லப்பட்டபடி ஒவ்வொரு நாளும் அவருடைய கிருபையை பெற்றுக்கொள்ள கர்த்தர் நமக்கு இரக்கம் பாராட்டி இருக்கிறார். இந்த காலை வேளையில் நம்முடைய தியானத்துக்காக நாம் தெரிந்து கொண்டதான வேத பகுதி 1 தெசலோனிக்கேயர் முதல் அதிகாரம் 3-4 வசனங்கள். நீங்கள் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் என்று நாங்கள் அறிந்து எங்கள் ஜெபங்களில் இடைவிடாமல் உங்களை குறித்து விண்ணப்பம் பண்ணி உங்கள் எல்லாருக்காகவும் எப்பொழுதும் தேவனை ஸ்தோத்தரிக்கிறோம். நீங்கள் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் என்று நாங்கள் அறிகிறோம் என்று சொல்லுகிறார். வேதத்தில் படிக்கும்போது அழைக்கப்பட்டவர்கள் அநேகர், தெரிந்து கொள்ளப்பட்டவர்களோ சிலர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. உதாரணமாக ஒரு கம்பெனியில் ரெக்ரூட்மெண்ட் பண்ணும்போது எக்ஸாம் வைக்கிறார்கள். 100 போஸ்ட் இருக்கிறது என்று சொன்னால் அதுக்கு ஒரு 1000 மக்களை செலக்ட் பண்ணுகிறார்கள், அழைக்கிறார்கள். அப்புறமாக அவர்கள் அதில் ஒரு 100 பேரை தெரிந்து கொள்ளுகிறார்கள். இதுபோல கர்த்தருக்கு அடுத்த காரியத்திலும், அதாவது பரலோக ராஜ்யத்துக்கு அடுத்த காரியத்திலும் அழைக்கப்பட்டவர்கள் அநேகர், தெரிந்து கொள்ளப்பட்டவர்களோ சிலர் என்று நாம் பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளாகிய நாம் எல்லாரும் தெரிந்து கொள்ளப்பட்டவருடைய கூட்டத்திலே காணப்பட வேண்டும். இந்த தெசலோனிக்கே விசுவாசிகளை குறித்து பவுலடியார் சொல்லும்போது முதல் அதிகாரம் முதல் வசனத்திலே, பவுலும் சில்வானும் தீமோத்தேயுவும் பிதாவாகிய தேவனுக்குள்ளும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள்ளும் இருக்கிற தெசலோனிக்கேயர் சபைக்கு எழுதுகிறதாவது என்று சொல்லுகிறத பார்க்கிறோம். ஒவ்வொரு சபையினுடைய ஸ்டேட்டஸ் பவுலுக்கு தெரியும். இந்த சபை எவ்வளவு பரிசுத்தமாய் இருக்கிறது, இந்த சபை எப்படி இருக்கிறது, இந்த சபையில் கள்ள போதகம் கலந்திருக்கிறதா, இந்த சபையில் உள்ள விசுவாசிகள் கர்த்தருக்கேற்றவர்களாக இருக்கிறார்களா. அப்படியே இந்த தெசலோனிக்கே சபைக்கும் பிதாவாகிய தேவனுக்குள்ளும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள்ளும் இருக்கிற தெசலோனிக்கேயர் சபை என்று ஆரம்பிக்கிறத பாருங்க.
ஆகவேதான் சொல்லுகிறார், நீங்கள் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் என்று நாங்கள் அறிகிறோம். அறிந்து எங்கள் ஜெபங்களில் இடைவிடாமல் உங்களை குறித்து விண்ணப்பம் பண்ணி உங்கள் எல்லாருக்காகவும் எப்பொழுதும் தேவனை ஸ்தோத்தரிக்கிறோம். உங்கள் எல்லாருக்காகவும் எப்பொழுதும் தேவனை ஸ்தோத்தரிக்கிறவர்களாக காணப்படுகிறோம். இப்போ ஒரு போதகர் அல்லது ஒரு ஊழியக்காரர் அல்லது ஒரு அப்போஸ்தலர் என்கிறதான நிலைமையில அவர்கள் என்ன செய்கிறார்கள்? எல்லா விசுவாசிகளை நினைத்து ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கிறார்கள். கர்த்தர் அவர்களுக்கு கொடுத்த ஆவிக்குரிய வரங்களுக்காக, ஆவிக்குரிய நடத்தைக்காக, ஆவிக்குரிய ஜீவியத்திற்காக, ஆம், அவர்களுக்காக கர்த்தரை அதிகமாக ஸ்தோத்தரிக்கிறதை பார்க்கிறோம். கொரிந்து சபைக்கு அதை குறித்து எழுதுகிறார். 2 கொரிந்தியர் 3வது அதிகாரம் 2வது வசனத்துல, எங்கள் இருதயங்களில் எழுதப்பட்டும் சகல மனுஷராலும் அறிந்து வாசிக்கப்பட்டும் இருக்கிற எங்கள் நிரூபம் நீங்கள் தானே என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எங்கள் இருதயங்களில் எழுதப்பட்டும் சகல மனுஷராலும் அறிந்து வாசிக்கப்பட்டும் இருக்கிற எங்கள் நிரூபம் நீங்கள் தானே. இப்ப விசுவாசிகள் எங்கள் நிரூபமாய் இருக்கிறார்கள். அவர்கள் சகல மனுஷராலும் வாசிக்கப்படுகிறார்கள். எங்கள் ஊழியத்தை குறித்து ஜனங்கள் புரிந்து கொள்ளும்படி விசுவாசிகள் எங்கள் நிரூபமாய் இருக்கிறார்கள். விசுவாசிகள் எங்கள் இருதயத்திலே எழுதப்பட்டிருக்கிறார்கள். ஆகவேதான் உங்கள் எல்லாருக்காகவும் எங்கள் ஜெபங்களில் இடைவிடாமல் விண்ணப்பம் பண்ணி எப்பொழுதும் தேவனை ஸ்தோத்தரிக்கிறோம் என்று சொல்லுகிறார். ஆவிக்குரிய ஜீவியம் என்று சொல்லுகிறது. ஆம், அப்போஸ்தலரும் ஊழியர்களும் விசுவாசிகளும் சேர்ந்து ஆண்டவருக்குள்ள சந்தோஷமாய் செல்லுகிறதான ஒரு ஜீவி. ஆகவே நம்முடைய சபைகளில் அந்த ஒரு யூனிட்டி, அந்த ஒரு ஐக்கியம் இருக்கிறதா என்று பார்த்து கொள்வோம். ஆம், நாமும் கூட நாம் எல்லாரும் ஒருமித்து அவர் நாமத்தை உயர்த்துவோம். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போம். கிருபை இரக்கம் நிறைந்த நல்ல கர்த்தாவே, நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம். ஆசீர்வாதமான இந்த நல்ல அதிகாலை வேளைக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறோம். எத்தனையோ நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் எங்களுக்கு தந்து ஆண்டவரை தெரிந்து கொள்ளப்பட்டவர்களுடைய கூட்டத்தில் நேரங்களை வைத்திருக்கிறீரப்பா. நாங்கள் கடைசி காலத்தில் வந்திருக்கிறோம். தெரிந்து கொள்ளப்பட்டவர்களை கூட வஞ்சிக்கும்படி சாத்தான் முயற்சிக்கிறான் என்று வேதவசனம் எங்களுக்கு எச்சரிப்பு தருகிறது. ஆகவே இந்த நாட்கள்ல சத்துருவுக்கு இடம் கொடாதபடி ஜாக்கிரதையாய் விசுவாசத்தில் முன்னேற ஆவியானவர் கிருபை தார், பலப்படுத்தும். இயேசுவின் மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.